ஓ முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, மேற்கு திசையில் இருந்து உனக்கு ஒரு உதவி கிடைக்கப் போகின்றது. அந்த ஒரு உதவியின் மூலம் உனக்கு இரட்டிப்பு நற்செய்தி வரப்போகின்றது. ஆம் தங்கமே, நான் சொல்வது உண்மைதான். முழுமையாக கேள், பொறுத்திருந்து பார். நீ உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது திக்கற்ற காடுகளில் திசை தெரியாமல் நின்று கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கையில் எனக்கு உதவ யாருமே இல்லையா, எனக்கென்று யாருமே இல்லையா என்று தன்னந்தனி மரமாய் தனிமையில் அமர்ந்து நீ பேசும் குரல் எனக்கு கேட்காமல் இல்லை தங்கமே. வெட்டி விட்டாலும் தட்டி விட்டாலும் எத்தனை முறை என்னை நீ தள்ளி விட்டாலும் மீண்டும் உனக்காக உனக்கு நல்லது செய்ய நான் முளைத்து வருவேன். மரம் போல் உன் அப்பா நான் எப்பொழுதும் உன்னை பாதுகாத்து கொண்டே இருப்பேன். சாதிக்கும் முன்பே சாவே வந்தாலும் நீ அதை எதிர்த்து நிற்க வேண்டும். என் பிள்ளையான நீ தைரியமாக செயல்பட வேண்டும், துணிந்து செயல்பட வேண்டும். உன்னுடன் இருப்பது எவ்வளவு பெரிய சக்தி என்று தெரியாமல் நீ எதற்காக இப்படி சோர்ந்து இருக்கின்றாய்? என் பிள்ளையான நீ சோர்ந்து விடக்கூடாது. உன்னுடைய பிரார்த்தனையும் உன் முடாமுயற்சியால் என் மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கையும் ஒரு பொழுதும் கைவிடாதே. கூடிய விரைவில் அதற்கான பலனை நீ அடைவாய். இப்பொழுது நீ படும் வேதனைகள் அனைத்தும் உனக்கு நிரந்தரம் என்று நினைத்து கவலை கொள்ளாதே. எதுவுமே நிரந்தரம் இல்லை. விரைவில் நீ சந்தோஷப்படும்படி நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகின்றது. அது மேற்கு திசையில் இருந்து வரப்போகின்றது. உன் மனதை நீ அமைதியாக வைத்துக்கொள். எல்லாவற்றையும் என்னிடத்தில் விட்டுவிடு. நான் அனைத்தையும் பார்த்து கொள்கின்றேன். நீண்ட நாட்களாக காத்திருந்தாயல்லவா? உன் கைக்கு வரவேண்டிய பணமும் வந்து சேரும். நீ நினைத்தபடி வாழ்க்கையை பாதுகாப்பாக கொண்டு செல்ல நீ திட்டங்களை செயல்படுத்தி இந்த முறை நிச்சயமாக வெற்றி காண்பாய். அச்சம் உனக்குள் இருந்தாலும் நான் உன்னோடு இருப்பதை எண்ணி எதையும் கடக்கும் ஆற்றலும் உனக்குள் பெருகும். நீ என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்டும் உனக்கு தர தடையாக இருந்த காலங்கள் மாறி நீ கேட்டதை பெரும் காலம் வந்துவிட்டது. எதிர்மறை எண்ணங்கள் மட்டும் எப்பொழுதும் வேண்டாம் தங்கமே. உன் மனம் பக்குவப்பட்டு வருகின்றது. இந்த பக்குவத்தால் நீ செய்ய வேண்டிய அனைத்தையும் வெற்றிகரமாக செய்து முடிப்பாய். வாழ்வில் பிரச்சனைகள் இல்லாமல் இங்கு யாருக்குமே இருக்காது. அதற்காக என் மனதில் நான் மகிழ்ச்சியோடு இருக்க மாட்டேன் என்று நீ பிடிவாதம் பிடிப்பது மிக தவறு. பிரச்சனைகள் எப்படி வருகின்றதோ அதே போன்று அந்த பிரச்சனைக்கு தானாகவே சரியாகிவிடும். அதை நீயாகவே பிரச்சனை என்று எடுத்துக்கொண்டு அதை பூதாகரமாக மாற்றுவது உனது செயலில்தான் இருக்கின்றது. பிரச்சனை எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் உன் மனம் என்னை நம்பி என் நாமத்தை கூறி என்னிடம் ஒப்படைத்துவிட்டு அடுத்த வேலையை பார்த்து கொண்டு மகிழ்ச்சியோடு இருந்தால் அந்த பிரச்சனை அனைத்தும் காணாமல் போய்விடும். இது சத்தியமான உண்மை. நீ நல்லதை நினைத்து ஒரு அடி எடுத்து வைத்தால் உனக்கென நான் இரு மடங்கு பலனை தருவேன், நிச்சயமாக தருவேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.